வணக்கம் நண்பர்களே, இது நம்ம Thaiyal Thurai YouTube channel. இப்போ குத்து விடுது, லூப் அடிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா மிஷினில், அதுக்கு எதனால் வந்து அந்த லூப் அடிக்குது, அப்போ அந்த லூப் அடிக்குதுன்னா எப்படி நம்ம சரி பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம Thaiyal Thurai சேனலில் இப்போ பகிர்ந்திருக்கோம். இந்த லிங்க் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஒரு முக்கோணம் மாதிரி இருக்குல்ல, அதை தொட்டிங்கன்னா ஃபுல் வீடியோ பார்க்கலாம். இப்போ ஒரு டிப்ஸ் உங்களோட பகிர்றேன், வாங்க பார்க்கலாம். இப்போ பாருங்க, இந்த மாதிரி ஸ்டிக்கர் ஒட்டியிருந்தாங்கன்னா நம்ம என்ன செய்வோம், இந்த ஸ்டிக்கரை வந்து அப்படியே இப்படி பிரித்து எடுப்போம். இதில் பாருங்க, அப்படியே அந்த பிசு பிசுப்பு இருக்குது. அந்த பிசு பிசுப்பு மேலே வந்து ஊசி ஏறிச்சுன்னா அந்த ஊசியில் இந்த பிசு பிசுப்பு நம்ம ஒட்டிருச்சுன்னா குத்து விடும். அப்போ நூல் வந்து அந்த ஊசியில் நூல் எடுக்காம அப்படி குத்து குத்து விட்டு விட்டு எடுக்கும். அப்போ அதுக்கு என்ன செய்யலாம்னா, ஊசியை வந்து நம்ம நூல் எண்ணெய் வச்சு அந்த ஊசியை தொடச்சி க்ளீன் பண்ணிட்டு போட்டால் சரியாயிடும். அப்போ அதே இது வந்து நம்ம இந்த ஸ்டிக்கரை வந்து எப்படி பிக்கலாம் அப்படின்னா, இப்போ பாருங்க, இப்படி கிராஸில் இந்த மாதிரி கிராஸில் பிடிச்சி இழுத்தீங்கன்னா, இப்போ துணி இழுத்துட்டீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற ஸ்டிக்கரில் அந்த பிசு பிசு இதில் வந்துருச்சு. இங்கே பாருங்க, இதில் பிசு பிசுப்பே இல்லை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிச்சு எடுக்கும்போது இருந்தது, இதில் இல்லை. அப்போ அந்த ஊசியில் வந்து படும்போது அந்த குத்து வந்து அந்த டஸ்ட் ஆன உடனே அந்த குத்து விடும். அதை என்ன தேங்காய் எண்ணெய் வச்சு க்ளீன் பண்ணிட்டு போடலாம், இல்லை ஊசியை மாற்றிடுங்க.